ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் பதவியேற்று முதல் ஆட்டங்களை வந்து வழிநடத்த போகிறாரு. நம்ம ஸ்ரீலங்காவுக்கு எதிராக விளையாட போகிறாங்க. 3 T20, 3 ஒரு நாள் போட்டிகளை விளையாடுறதுக்காக இந்திய அணி வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இன்னைக்கு தான் T20 முதல் T20 ஆரம்பிக்க போகுது. சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக செயல்படுகிறார் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேயிங் லெவலில் அறிவிச்சிட்டாங்க. அந்த பிளேயிங் லெவலில் நம்ம சிவம் தூபே அவர்களுக்கு பதிலாக நம்ம அதிரடி மன்னன் ரிங்கு சிங் அவர்கள் வந்து செலக்ட் ஆவாங்க, அவர் விளையாடுவார் அப்படிங்கிறது ஒரு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னா நம்ம சிவம் துபேயை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக வந்து மிடில் ஆர்டரில் விளையாடிட்டு இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலர்ஸ் இருக்கார் இல்லையா, ஸ்பின் பவுலர்ஸை பறக்க கூட தெறிக்க விடக்கூடியவர் தான் அவர். சிக்ஸர் மன்னன் அப்படிங்கிறத அவர் பேர் எடுத்திருந்தார். அதுபோக பவுலிங்கும் நல்லா போடுவார், ஆல்ரவுண்டர் தான். அந்த ஹார்திக் பாண்டியாவுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவம் துபே அவர்கள் தான் ஒரு சிறந்த ஆல்ரவுண்டராக நம்ம இந்திய அணியில் பார்க்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இவர் வந்து நம்ம T20 உலகக்கோப்பையில் இந்திய அணிக்கு சார்பாக நம்ம பிளேயிங் லெவலில் இருந்தார். கடைசியாக நம்ம ஃபைனலில் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக அருமையான இன்னிங்ஸை கொடுத்தார் நம்ம சிவம் துபே அவர்கள் தான். அதனால் அவர்கிட்ட அவ்வளோ திறமைகள் இருக்குது. அவர் நல்லா மிடில் ஆர்டரில் நல்லா பார்க்கப்படுகிறாரு. அதுபோக அப்பப்போ பவுலிங்களும் போடுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவரால் முழுமையாக பவுலிங் போட முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோ எழுந்திருக்கு. பேட்டிங் நல்லா பண்ணுறாரு, பவுலிங் வந்து முழுமையாக அவரால் வீச முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு ஒரு நேர் எதிராக நம்ம ரிங்கு சிங் அவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து எடுக்கலாம், இந்த பிளேயிங் லெவலில் இன்றைக்கி விளையாட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவிக்கிட்டு வருது. ரிங்கு சிங்கை பொறுத்தவரையில் 20 T20 match விளையாடிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா 416 ரன் அடிச்சிருக்காரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து 176க்கு மேலே வச்சிருக்காரு நம்ம ரிங்கு சிங் அவர்கள். அதுபோக கல்கட்டா அணிக்காக அவர் விளையாடிட்டு இருந்தார். இவருடைய நடவடிக்கைகளை நம்ம இப்போதைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் தான் அதில் மென்டராக இருந்தாங்க. அப்போ அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய விளையாட்டை எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்ததுனால ரிங்கு சிங் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா T20 உலகக்கோப்பையில் வாய்ப்பு கொடுக்கல, அதனால் நம்ம இந்த ஒரு சீரியஸில் வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவர் கடைசியாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பால் நின்னாலுமே 50 ரன் அடிச்சுட்டு போயிட்டுருவார். பயங்கரமான ஆட்டக்காரர், எதிர் அணிகளை வந்து தெறிக்க விடக்கூடியவர். கடைசி 2 ஓவர் 19 20 ஓவரில் ரிங்கு சிங் நின்னார் அப்படின்னாலே 40-50 ரன்கள் தாராளமாக வரும் அப்படின்னு தான் நம்பலாம். அதனால் அவருக்கு இந்த இதில் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆனால் அவர் பவுலிங் பண்ண மாட்டார் ரிங்கு சிங், ஆனால் பேட்டிங்கில் நல்லா கலக்குவார். அதனால் இந்த இதில் வந்து அவருக்கு ஒரு ஏணியாக அவர் நினச்சி நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம மேலே வருவாருன்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். ஏன்னா நிறைய வீரர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கவில்லை, திறமை இருந்தும் ஒதுக்கப்படவில்லை. ஏன்னா அவங்க நம்ம அகார்கரும் நம்ம தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் சொன்னபடி நாங்கள் 15 பேரை தான் எடுக்க முடியும், எல்லாருக்கும் திறமை இருக்குது, ஆனால் அவ்வளோதான் எங்களால் எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் திரும்ப ரொட்டேட் பேஸில் கொண்டு வருவாங்க. அடுத்த சீரியஸில் வேறு வீரர்களை கொண்டு வருவாங்க. இளம் வீரர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு போராட்டமாக வெடித்து கொண்டு இருந்தது. அதனால் அதை வந்து தேர்வுக்குழு அவர்கள் கருத்தில் கொண்டு தான் செயல்படுவாங்க. இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் கண்டிப்பாக இந்தியா வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ரிங்கு சிங் அவர்கள் சிவம் துபேக்கு பதிலாக வந்து வாய்ப்பு பெற்றாலும் சிறப்பாக விளையாடி தான் ஒரு அதிரடி மன்னன் என்பதை திரும்ப நிரூபிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம் ரசிகர்களே. வணக்கம்.